ஒரு கப்பு கோதுமை ரவையை வச்சு இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கோதுமை ரவையில் உப்புமா செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். சுகர் பேஷண்ட்டை எடுத்துக்கலாம், பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இது போல் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு நாலு ஸ்பூனு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பவுலில் நாலு ஸ்பூனு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், ரேஷன் பருப்பு தான். இதுலேயும் ஒரு நாலு ஸ்பூனு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூனு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தண்ணியை விட்டு அலசி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியை விட்டு அலசி எடுத்துகிட்டு ஒரு நாலு காஞ்ச மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான இன்னும் ரெண்டு மிளகா கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, மிளகாய் எல்லாமே நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கணும். இது அப்படியே இருக்கட்டும் ஒரு ஓரமாக. அடுப்பில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டு தேங்காய் இது போல் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அது கூட சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசம் வர அளவுக்கு இதை வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர்ற அளவுக்கு தேங்காயை வறுத்து இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டேன். அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கடலை பருப்பு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். பொடுசாக கட் பண்ண இஞ்சி, கொஞ்சமாக பச்சை மிளகாய், பொடுசாக கட் பண்ண வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற துவரம் பருப்பு, கடலை பருப்பு, காஞ்ச மிளகாய் இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா இது போல் அடுப்பை லோ ஃபயரில் வச்சு கலந்து விடணும். நல்லா வதக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு கோதுமை குருணை எடுத்திருக்கேன், அதாவது கோதுமை ரவை இது போல் எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டரை கப்பு தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். இது ரெண்டாவது கப்பு. ஒரு அரை கப்பு. இப்போ இந்த கோதுமை ரவையை இது கூட தான் போட்டு கிண்ட போகிறேன். இது நல்லா கொதித்து வரட்டும். ஊற்றின தண்ணி கொதித்து வர நேரத்தில் இந்த கோதுமை குருணையும் சேர்த்துக்கணும். இது வறுத்த கோதுமை ரவை தான், அதனால் நான் வறுக்கலை. வறுக்காத ரவையாக இருந்தால் வறுத்து சேர்த்துக்கணும். நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விடணும்.
இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கிண்டி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கிண்டி வச்சதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. ஒரு கையளவு துருவன கேரட்டு, ஒரு கையளவு முருங்கைக்கீரை, நல்லா ஹெல்த்தியானதாக இருக்கும். பசங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்பவே நல்லது. மல்லித்தழை எது வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன், சும்மா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். வறுத்து வச்ச தேங்காயும் சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். கேரட்டு, இந்த முருங்கைக்கீரை, தேங்காய் சேர்க்கும்போது நல்லா ஒரு டேஸ்ட் வரும். இப்படியெல்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா கையில் கொஞ்சம் எண்ணெயோ இல்லை தண்ணியோ தொட்டுட்டு இந்த மாதிரி இப்படி உருட்டி எடுத்துக்கலாம். அந்த கொழுக்கட்டை ஷேப்பில் இப்படி செஞ்சு எல்லாத்தையும் வச்சிடலாம். இட்லி பானையில் தண்ணியை கொதிக்க வச்சு நல்லா மேலே வாழை இலையை போட்டிருக்கேன். வாழை இலையில் இது போல் நம்ம ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். நல்லா பத்து நிமிஷம் வேக விட்டுறணும். எல்லாத்தையும் இது போல் நல்லா அடுக்கிட்டேன். ஒரு இட்லி பானை மூடியை வச்சு இப்போ மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சாச்சு. கொஞ்சம் ஆறின பிறகு இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுப்புலேருந்தே எல்லாம் எடுத்தாச்சு. நல்லா இது போல் கார சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். இது போல் செஞ்சுக்கலாம். ரொம்பவே ஈஸியாக, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம், நைட் டின்னராக கூட எடுத்துக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். தேங்காயெல்லாம் போட்டிருக்கோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.